ஆறு வார்த்தையில் அழைத்த கலைஞர் தொகுப்பாளர் இந்த அவையின் நாயகன் அண்ணன் மாசு அவர்களே வெற்றி பெற்ற அமர்ந்திருக்கும் பெருமை அருமை சகோதரி அக்கா தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட சபையில் உள்ள அனைத்து கழக உடன்பிறப்புகள் அன்பு சகோதர சகோதரிகள் முக்கியமாக நக்கீரன் வாசர்கள் ஊடக நண்பர்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் அருமை நண்பர் ராம் சார் அருமை அண்ணன் மணி அருமை சகோதரர் மைப்பா அருமை சகோதரர் ரமேஷ் அருமை தம்பி செந்தில் உள்ளிட்ட அனைவரையும் வணங்குகிறேன் வாழ்த்துகிறேன் அண்ணா பேசும்போது சொன்னாங்க ஒன் பாயிண்ட் டூ கே தான் எல்லாருக்கும் மூளை இருக்கும் இவங்களுக்கு என்ன இருபது கிலோ இருக்கு நமக்கு ஒரு கிலோ தான் ஆனா இந்த மூலையை வச்சு நான் ஏன் அது கலைஞர் தான் கலைஞர் இல்லைன்னா அந்த மூளை கிடையாது நிறைய பேருக்கு தெரியாது அவர் இல்லைன்னா நம்ம மேடையிலே கிடையாது முன்னாடி உட்கார்ந்து இருக்க முடியாதுன்னு நிறைய பேர் தெரியாம அவதான் நான் தான் வந்தேன் நான் தான் வந்தேன் தான் வந்தேன்னு அவர்தான் பேசி தரான் சத்தியமா அது கிடையாது அவர் இல்லைன்னா பெரிய கலைஞரும் சத்தியமா கிடையாது தம்பி சந்திப்பேன்னு சொன்ன மாதிரி இன்றைய நாள் இது ஒரு வெற்றி நாள் இது ஒரு நாற்பதுக்கு நாற்பது இது அண்ணன் கலைஞனுடைய கலைஞருடைய நூத்தி ஒன்னாவது பிறந்த நாள் மட்டுமல்ல தமிழகத்தின் வெற்றி நாள் வெற்றி விழா எடுக்கும் நாள் நாற்பதுக்கு நாற்பது கொண்டாடும் நாள் அது வந்து நான் இன்னைக்கு இந்த கணினி பார்க்கறது இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் ஒன்று வந்துச்சு நாற்பதுக்கு நாற்பது வழங்கிய தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு முதலில் ஐந்தாண்டுகளே தேவையில்லை திமுக கூட்டணியின் நாற்பது நாற்பது வென்றதன் மூலம் முதல் நாளிலேயே பாஜகவின் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது அதான் என் தம்பி சொன்னார் முதுகெலும்புனா ஒரு அசுர ஒரு ஹிட்லர் தனத்துக்கு ஒரு கடிவாளம் தமிழ்நாட்டில் தான் போட்டிருக்கு தமிழ்நாட்டில் போட்டிருக்கு இந்த நாற்பது இடங்களை பாஜக கூட்டணிக்கு கிடைக்காமல் செய்ததின் மூலம் இனி சாதாரண மெஜார்டிக்கு தீவிர இந்துத்துவ எதிர்ப்பாளர்களான சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவை கையேந்தி நீக்கும் நிலை மோடிக்கு வந்துவிட்டது இனி ஒவ்வொரு சட்டமன்ற மசோதா மசோதாவையும் தான்தோண்டித்தரமாக கொண்டு வந்து நிறைவேற்றிட முடியாது அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருந்தால் கூட்ட கூட்டாளிகளை எதிர்ப்பார்கள் என்னும் அச்சத்தை உருவாக்கிய நாள் நம்ம நாற்பது கொண்டு வந்தது நாற்பது ஜெயிச்சது இந்தியாவுக்கே ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கலங்கரை விளக்கமா இன்னைக்கு பேசப்படுதுங்கிறது இதெல்லாம் நான் சொல்றேன் இனி விவசாயிகளின் போராட்டம் நடந்தால் அது அயநாட்டு சதி என்றோ நம் நாட்டு விவசாயிகளை அந்நிய கை கூலிகள் என்றும் எதிர்த்தாலும் பேசிட முடியாது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடந்தது பலாறு ஒரு எம்பிக்கு அற விழுந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க அது வந்து சாதாரண அறை இல்லை இந்த ஆட்சி அமைக்க போற மத்தியில் ஆட்சி அமைக்க போற அந்த ஆட்சியாளருக்கு விழுந்த அறைதான் இனிமேல் ஏதாவது ஒண்ணு விழுந்துச்சுன்னா இப்படி தந்த அறை ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணு அரைஞ்ச நாள் விவசாயிகளை பேசுனதுக்காக வந்தது சாதிதாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என இனிமேல் நுழங்க முடியாது ஏன்னா நிதிஷ்குமார் அது வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு இஸ்லாமியர்களுக்கென தனியாக இடஒதுக்கீடு தர முடியாது என திமிராக பேச முடியாது ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவருடைய மாநில அரசுக்கான நிதி பங்கீடுகளை முறைப்படி செய்ய முறைப்படி செய்ய வைக்க எதிர்கட்சிகளுக்கு வழி கிடைத்துள்ளது அசைக்க முடியாத கற்கோட்டை என நாங்கள் முழங்கி என நீங்கள் முழங்கிய உத்தரப்பிரதேசத்தையே பிரித்து அப்படி கிழிச்சு போட்ட நாற்பதுக்கு நாற்பது மாதிரியே உத்தரப்பிரதேசமும் கிழித்து போட்டு விட்டது அரை சங்கித்தனம் ஏதுமின்றி பாஜக உறுதியாக எதிர்த்து நூறு விழுக்காடு மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்பதை ஒரு தென்னோடி மாநிலத்தில் இருந்து எங்கள் தலைவர் மீண்டும் நிரூபத்தி உள்ளார் இந்தியா முழுவதும் உள்ள மாநில கட்சிகளுக்கு மதச்சார்பற்ற சனாயகத்தின் மீது புது நம்பிக்கையை உண்டாக்கினால் இந்த தமிழகம் அதை பாராட்டி எடுக்கிற வெற்றி விழாவாக தான் நான் பார்க்கிறேன் ஏன்னா தம்பி பிரபாகர் எடுக்கிற தலைவராக இருந்து எடுக்கிற விழா கல்கி ராஜேந்திரன் எங்களுடைய மூ எங்களுடைய முன்னார் அதாவது சில முன்னேறு பின்னேறு எங்களுக்கு முன்னேறா இருந்தாங்க அவரு எங்கள் ராம்சார்லாம் அவர் ரொம்ப நண்பர்கள் அவர் கலைஞரத்தை பார்த்துட்டு கலைஞரை பார்த்துட்டு வெளியே வர அவரை வெளியே வந்து சொல்றாரு பத்திரிகையாளர் நான் போகணுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் மேடையில் அண்ணா படம் இருக்கு பெரியார் படம் இருக்குது அப்புறம் பேனா வச்சுருக்காரு ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறார் எந்த கோப்புமே இல்லை நான் ஆச்சரியமாக இருந்தது நான் அவர்கிட்ட கேட்டேன் எந்த கோப்பமே இல்லை என்ன எதுவுமே பார்க்க மாட்டீங்களா இல்லை வேற இடத்துல கோப்பு வச்சிருப்பீங்களான்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் இல்லை நான் கோப்புகளை நாங்கள் வந்து தேக்கி இல்லை கோப்புகளை துரத்தி கொண்டு ஓடுபவர்கள் அப்படின்னு சொன்னார் அதான் எங்க மாசு நான் ஒரு நாள் சந்திக்கும் போது சொன்னேன் என்னன்னா மேடை எப்படி இருக்க மேஜையில ஒண்ணுமே இல்லையே என்ன என்ன எந்த என் டேபிள்ல எந்த கோப்பம் வச்சிருக்கா எதையும் நான் நிக்க வைக்க மாட்டேன் வந்த ஒண்ணு கையெழுத்து கொடுத்தார் ஒரு கலைஞர் சொன்ன அதே வழியில ஒரு மாசம் நான் ஆச்சரியப்படுவேன் அவரு அவருடைய எனக்கு முன்னாடி பேசின செந்தில் வேல் சொன்னார் காலையில அதிகாலை நாலு மணி இரவும் பன்னெண்டு மணி காலையில் எப்போ பார்க்கும்போதும் அவர் வந்து வாக்கிங் வாக்கின்ட்ரெஸ் இருப்பார் இப்போ பார்ப்பாரு எப்போ எத்தனையோ உதவிகளை நம்ம போனில் சொல்லும்போது அடுத்த நிமிஷம் எங்கள் ஊர் எனக்கு பரமக்குடி பள்ளத்தில் செம்மன்குடி ஒரு சின்ன கிராமம் அங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் துணை சுகாதார நிலையம் ஒன்றுக்கு சாங்ஷன் ஆகி இது வரைக்கும் கட்டலை அப்போ அந்த ஊருக்கு நான் எங்களுடைய புலதெய்வம் கோயில் பிளாக் போயிருந்தேன் அப்போ நான் கேட்டேன் இந்த மாதிரி எனக்கு சொன்னாங்க கோரிக்கையை சொன்னாங்க நான் உடனே அண்ணன்ட்ட போன் பண்ணி சொன்னேன் அடுத்த நிமிஷம் எனக்கு போன் வந்தது யார் தெரியுமே பரமக்குடியில் இருக்கிற சுகாதார நிலையத்தில் சுகாதார நிலையத்துக்கான அதிகாரி எனக்கு ஃபோனுக்கு வந்தார் சார் சொல்லுங்கள் சார் அமைச்சரே பேசினார் இல்லைங்க சயின்சனாக இருக்கான் அதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது சார் நான் நேராக போகிறேன் சார் நீங்கள் ஒரு ஆள் சொல்லுங்கள் சார் அங்கே பார்த்துக்கிறேன் சார் ஒரு சின்ன கிராமம்தான் ஒரு கிராமம் ஒரு கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டலை கிடைச்சும் கட்டலை அனுமதி கிடைச்சும் கட்டலைங்கிறதுக்கு ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட பரமொழியில இருக்கிற ஒரு அதிகாரி அதிகாரி பேசி எனக்கு அடுத்த நிமிஷம் எனக்கு வர்றார் இதுதான் இதுதான் கலைஞர் ஆட்சி இதுதான் கலைஞர் தலைமையிலான முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிற ஆட்சி என நகைச்சுவை விநாயகத்தை எங்க மணியன் சொன்னார் எனக்கு அதனுடைய நகைச்சுவை நேரம் ரொம்ப ஒரு நாலஞ்சு ஏன்னா ராவா இருக்கக்கூடாது ஏன்னா எனக்கு முன்னாடி செந்திவல் பலா நடிச்சு போயிட்டாரு அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லை எனக்கு அப்புறம் தான் பேசியிருக்கணும் அவர் நிருபர்கள் கூட்டம் கலைஞருடைய நகைச்சுவை நயத்துக்கு ஒரு நாலஞ்சு சொல்லிட்டு அப்புறம் நமக்கும் அவங்க நான் வந்து ரொம்ப குடையில வந்ததில்லை நான் வந்து தேவைன்னா பார்க்கறது கூப்பிட்ட பேசது அவ்ளதா நம்மனும் ரொம்ப கைகோத்து கை மே தோல் மேல தோல் போட்டு அலைஞ்ச ஆள்லாம் நான் கிடையாது நிர்வாக கூட்டம் கேள்வி கழகத்தை அளிப்பேன் சபரம் இருக்கிறேன் இது சத்தியம் சத்தியம்னு எழுதா வந்து ஒரு சவால் விட்டுருக்காங்களே அதை பத்தி நீங்க இது எப்ப கேட்டதுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல அவரு கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும் நேற்று கொஞ்சம் அதிகமாகி விட்டது சொல்லிட்டு கேப்பிடுவாரு அவர் எப்பயுமே அதான் கேப்பிடுவார் கேப்பிட்டு ஒரு சிரிப்பாரு சிரிச்சுட்டு நான் சொன்னது கோபத்தை அதான் கலைஞர் தொண்ணூத்தி ஏழு ஒன்பது பேரை காப்பாற்ற போயிட்டு வந்துட்டு இருக்கோம் நான் காட்டுக்குள்ள இருக்கேன் இவரும் அண்ணனும் பாட்டிலும் ரெண்டு பேரும் முதலமைச்சர் அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையை சந்திக்கிறாங்க பத்தி அதுதான் கொண்டு கமுடா கேட்டே இருப்பாங்களே நமக்குதான் தெரியுமே ஒண்ணு ஒப்படியா கேட்கறது இல்லை அதனால கொண்டாக்க முடியா கேட்பாங்க கேட்டே இருந்திருக்காங்க கடைசியில கடை கலைஞர் கர்த்தாயிட்டாரு எப்படி இது முறியடிக்கணும் ஒருத்தர் கேட்கிறாரு சார் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் பண்ண போறீங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போவோம் அப்படின்னு போயிட்டாரு சுசமுத்திரம்னு ஒரு பெரிய எழுத்தாள கலைஞர் எப்பயுமே அவர் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்போ கலைஞர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் மீட்டில் பேசிட்டு இருக்காங்க இவர் அதாவது அன்னைக்கு வந்து ஊழல் பெட்டியில் அதிமுக ஊழல் பெட்டியெல்லாம் அன்னைக்கு வெளியிடுறாரு சமுத்திரன்னா என் லேட்டாக வந்திருக்காரு லேட்டாக வந்தோம்னா நீங்கள் என்னை கூப்பில் இருந்தாலும் நான் வந்துட்டேன் அப்படி நான் சுசமுத்துறோம் நீங்கள் எங்கள் செய்தியை போட மாட்டீங்க இருந்தாலும் வாங்க அது ஒரு அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள அத்தனை ஒரு ஒரு ஆய்வும் ஆற்றலும் நிறைந்த ஒருத்தருக்காக இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் காந்தியும் கோட் இப்போது இருந்திருந்தாலும் ஒருத்தன் கேட்கறான் இப்ப நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருப்பார் காந்தியும் கோட் சேவம் இப்போது இருந்திருந்தால் காந்தியை கோட் சேவ கூட்டி என்னை சுட்டுக் கொன்றியா அப்படிம்பாரு இப்ப அதான் நடக்குது எப்ப சொல்லியிருக்காரு பாருங்க அப்போ கலைஞர் கலைஞர் இருந்தபோது அவர் கட்டிய அணை கட்டு அவர் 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 கட்டிய அனைத்து கோயம்பேடு மார்க்கெட்ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மெட்ரோ வரைக்கும் செஞ்சுகள் சொல்லிட்டாங்க ஆனா உடைய நூற்றாண்டுல அந்த நூற்றாண்டுல மாத்திரம் கலைஞர் பேர் வர கட்டியதுக்கு பாருங்க அதை தம்பி சொன்ன மாதிரி இந்த கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை அது வந்து அமெரிக்க மருத்துவமனைக்கு இணையா கட்டிருக்காங்க நீ எல்லாரும் பாராட்ட ஒரு விஷயம் நானும் வியந்து போனேன் நீ ஏறு தழுவுதலுக்காக நீங்க வந்து அலங்காநல்லூர்ல ஒரு ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க எந்த பொம்பளும் அப்படிலாம் அது கலைஞர் பேரால இந்த பக்கம் போனா கிலாம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் ஸ்டாண்டை தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய ஸ்டாண்ட் கலைஞர் நினைவுல கலைஞர் நினைவுல நீங்க வந்து திருமணம் பத்தாம் அவருடைய நினைவு இருக்கிற மாதிரி இந்த ஓராண்டு கட்டிய விஷயங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நூறாண்டு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கலைஞர் நம்ம முன்னாடி நிற்பாருங்கிறத இன்னைக்கு இந்த ஆட்சி செய்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான நீங்க வந்து அரசாங்கம் கட்டி இருக்கிறது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஏன்னா கலைஞருக்கு வந்து எனக்கும் கலைஞருக்குமான உறவு ரொம்ப பெருசுலாம் இல்லை நான் முன்னு சொன்ன மாதிரி இந்த ஒன்பது பேர் காப்பாத்துறதுக்காக போயிருந்தேன் அப்ப ஏன்னா சோசாரை பத்தி அண்ணன் ரமேசன் சொன்னாங்க எங்க மா மைப்பவன் சொன்னாரு செந்திவழன்னு சொன்னாங்க ஏன்னா சோசாரை பத்தி சொல்லும்போது எனக்கு வந்து ஞாபகம் கொஞ்சம் சொல்லணும் ஏன்னா அவர் விமர்சனம் பண்ணதில் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுவார் என்னையும் ரொம்பவே ரொம்ப முண்டை கொண்டது முன்னாடி திட்டிருக்காரு அவருக்கு ஒரு முறை என்னாச்சு ஒன்பது வேற காப்பாத்துறதுக்காக என்னை அனுப்புறாங்க ரெண்டு வருஷம் அனுப்புது நான் போறேன் போயிட்டு வரேன் போறதுக்கும் போது கோபால் மாத்திரம் நினைச்சா போறாரு நினைச்சா வர்றாரு ஏன் அவருக்கு பின்னாடியே போலீஸ் போய் வீடப்பண்ண சுட்டு கொண்டாங்க அப்படின்னு துக்குலக்குள் எழுதிட்டாரு யாரு ஜோசப் நான் வந்தேன் உடனே கலைஞரை பார்த்தேன் துக்குலக்கு பார்த்தீங்களாண்ணாரு நான் பார்க்கலண்ணே நான் படிக்கிறதில்லை பொதுவாக ஏன் நான் நீங்கள் மற்ற சொல்லிடுறீங்க சொல்லிடுறேங்க அப்போ இன்னைக்கு பாருங்கள் அப்படின்னார் வீட்டில் போய் பார்த்தேன் கொஞ்சம் கொண்ட குடகள் இருந்தார் ஏன் இவர் பின்னாடியே போலீஸ் போய் இறப்பு பிடிச்சாருண்ணே போலீஸ் ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்குது கருணாநிதி போலீஸ் இதுக்கு தபால் நான் சொல்லலை நீங்களே சொல்லிடுங்க அண்ணா சில விஷயத்த பால நம்மகிட்ட தள்ளி விட்டுருவாரு கட்டிய அப்போ எனக்கு சண்டிவில வீரபாண்டியன்னு ஒருத்தர் இருந்தார் அவர் நான் நான் வந்தவுடனே ஒரு நேருக்கு நேர் அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு பெரிய பத்திரிகையாளர் இந்தியாவை போற்றக்கூடியவர் அவர் இல்லை நான் சோசார தானே சொல்றீங்கன்னு சொல்லுங்கண்ணே இல்லை இந்த மாதிரி சொல்லியிருக்காரு உங்க பின்னாடியே போய் ஏன்னா கோபால் மாத்திரம் பஸ்ல போயிட்டு ஒரு மாதிரி பெற்று நீங்களே போய் பின்னாடியே போய் பிடிக்க வேண்டியதாரேன்னு சொன்னார் நான் சொன்னேன் சிஎம் கலைஞரும் சொன்னாங்க அது பாத்தீங்களா நாங்க நான் படிச்சேன் அப்ப என்னை பதில் சொல்ல சொன்னாங்க பதில் சொல்லி நீங்களே சொல்லிருங்கன்னு சொன்னாங்க நான் இப்ப சொல்றேன் நான் கலைஞரை சொல்லிடுறேன் நான் தூது போறதை நிறுத்திடுறேன் சோர்சார போய் சொல்லுங்க நான் சொல்லிட்டேன் அதனால அடுத்த முறை காட்டுக்கு போனேன்னா தான் கலைஞர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் அவர் போய் கூப்பிட்டு வந்தேன் ஏன்னா பஸ்ல தானே போறோம் போட்டு வந்துட்டு சொன்ன உடனே கேட்டேன் நல்லா சொன்னீங்க நான் கலைஞர் நைட்டு பத்தரை மணிக்கு எனக்கு போன் யாரு ரஜினி சார் கோவால் சொல்லுங்க சொல்லுங்க ஜோஷா போன் பண்ணாரு என்ன கோபால் என்ன கொண்டு வந்தது என்னை போட்டு வந்தது திட்டம் போட்டாரு என்ன நான் ஒரு பிள்ளை சொன்னேன் அவரையும் அது பெருசா எடுத்து அவர் என்ன சொன்னாரு நான் சொன்னேன் ஏன உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அவனுக்கு போய் பஸ்ல போறாரு சைக்கிளில் போவாருன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்ல அதனால சரி இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா அதாவது ஒரு பத்திரிகையாளர் கலைஞர் ஒரு பத்திரிகையாளர் அவர் பதில் சொல்லியிருக்கலாம் அரசாங்கம் ரெண்டு அரசாங்கமும் தூத்துவன எடுத்து நம்மளை அனுப்புறாங்க இதுக்கு பங்கமும் வந்துடக்கூடாது அவர் பேசுனதுனால எந்த குறையும் வந்துடக்கூடாது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறதுல கலைஞர் கலைஞர் தான் அடுத்து இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தான் கடவுள்னார் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் தான் கடவுள் நான் தான் கடவுள் நான் தான் கடவுள் எங்க அம்மா செத்த பிறகு இப்பதான் எனக்கு ஞானோதயம் வந்துச்சு சொன்னார் கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் நான் அப்படின்னு சொல்றேன் என் தாய் உயிருடன் இருக்கும் வரை நான் பயாலஜிக்கலாக பிறந்தட்டேன் என்றே நினைத்து வந்தேன் வந்திருக்கிறேன் அவர் மறைவுக்கு பின் நான் எனது அனுபவங்களை திரும்பி பார்க்கவேன் நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் என்று நம்புகிறேன் இந்த பலம் எனது உடலில் இருந்து வருவதல்ல இது எனக்கு கடவுளால் அருளப்பட்டது யார் சொல்றாரு மோடி தான் கடவுள் எனக்கு திறமை பலம் தூய நெஞ்சம் இவை அனைத்தையும் செய்வதற்கென உத்வேகம் இவற்றை கடவுள் கொடுத்திருக்கிறார் நான் கடவுள் அனுப்பி வைத்த தூதமன்றி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு கலைஞர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பார் யாருக்கு மோடி அப்பயே சொல்லுவார் நினைச்சு மோடிக்கு அப்பயே ஒரு பதில் சொல்லியிருப்பார் ஒரு ஆஸ்பத்திரி திறந்து போயிருந்துருக்காங்க யார் கலைஞர் திறந்து போயிட்டேன் திறந்த உடனே அண்ணே உங்க கைராசினே திறந்து அதனால தானே உங்களை கூப்பிட்டேன் யோ ஆஸ்பத்திரிக்கு போய் கைராசின்னு சொன்னா ஏயா ஒரு கடையை திறந்து வச்சா கைராசி இருந்தா நிறைய பேர் வியாபாரம் பண்ணுவான் ஆஸ்பத்திரிக்கு கைராசின்னு சொன்னா அப்ப நோயாளி நிறைய வரணும் அப்ப நான் ஆளுகிற தமிழகத்துல இருக்கிற மக்கள் கூட நோயாளி வரணும்னு சொல்றியா கைராசின்னு சொல்லாத இங்க வர்றவங்க நல்ல வழியா குணமாயி போகணும் அதுக்காக என்னை கூப்பிட்டாங்கன்னு வேணா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் அதுக்கடுத்து ஒருத்தர் நீங்க தெய்வம் போல வந்திருக்கீங்க நான் தெய்வம் என்றால் இப்போது கூட ஐந்தாறு நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டு உடம்பு வழியுடன் நின்று கொண்டிருக்கிறேன் தெய்வத்திற்கு உடம்பு வலி வருமா தெய்வத்திற்கு தலைவலி கண் கண்வழி இதெல்லாம் வருமா தெய்வத்திற்கு ஹார்ட் ட்ரபிள் வருமா தெய்வத்திற்கு கிட்டி ட்ரபிள் வருமா இது பூரா கேட்கிறார் எனவே என்னை தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை ஈடுபடுத்தாதீர்கள் அதே போல் என்னையும் கேள்வி செய்யாதீர்கள் தெய்வம் பேசாரு நான் பேசுகிறேன் எனவே நம்முடைய நண்பர்கள் கழக உடம்பிருப்பவர்கள் இதய தெய்வம் தெய்வம் என்றெல்லாம் என்னை அழைப்பதை விட்டுவிட வேண்டும் அவர் சொல்றார் உங்கள் அன்பை பாசத்தை வேறு விதமாக பொழிந்தால் போதுமானது என்னை தெய்வமாக்கி விடாதீர்கள் ஏனென்றால் நாம் தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ தெய்வம் நம்மை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும் அதுதான் உண்மைக்கு மனசாட்சிக்கு ஏற்ற முறையிலே நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்துடைய அன்புக்குரிய உடன்பிறப்பு அதை அப்புறம் சொல்லி பாராட்டுறோம் ஏன்னா ஒரு தீர்க்க தரிசிக்கு இன்னைக்கு விழா எழுதுவோம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பதில் முப்பது வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஒருத்தர் நான் கடவுள்கிறார அவருக்கு அந்த பதில் ஒத்து போகுது நான் எனக்கு தெரிய ஒரு இத்தனை திறமையுள்ள ஒரு முதலமைச்சரை தமிழகம் கண்டதில்ல இத்தனை திறமை வாய்ந்த ஒரு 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 தலைவனை இந்த கடகம் கண்டதில்ல இத்தனை திறமை வாய்ந்த ஒரு குடும்பஸ்தர அந்த குடும்பம் கண்டதில்லை நான் இன்னைக்கும் சொல்றேன் அவரால் தான் நாங்கள் எங்க அவரால் தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத இந்த மேடையில் உறுதியாகவும் அறுதியாகவும் சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அன்பன் பிரபாகர் அவர்களுக்கும் மாசு அவர்களுக்கும் நன்றி குறி விடை வருகிறேன் நன்றி